பம்மதுகுளம் அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி. செங்குன்றம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி வில்லிவாக்கம் ஒன்றியம் பம்மதுகுளம் ஊராட்சிக்கு உட்பட்ட அன்னை இந்திரா நகர் அங்கன்வாடி மையத்தில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் நடைபெற்றது. வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பானுமதி அனைவரையும் வரவேற்றார். மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஊட்டச்சத்து குறைவாக உள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பேரிச்சம்பழம், நெய், இரும்புச்சத்து டானிக், புரோட்டீன் பவுடர் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் ஏ ராமதாஸ், மாவட்ட பிரதிநிதி வி பி அண்ணாதுரை, ஒன்றிய கவுன்சிலர் ப பிரபு, ஒன்றிய முன்னாள் அவைத்தலைவர் we Ramakrishnan, B Harikrishnan, முன்னாள் பொருளாளர் பி திருநாவுக்கரசு, கிளை செயலாளர்கள் இ நெல்லியப்பன், சு சங்கர், தண்டபாணி, ராஜேஷ் கண்ணா, ஒன்றிய வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கமல்ராஜ், வார்டு உறுப்பினரும் மேலவை பிரதிநிதியுமான வி எம் பாபு, கிளை பொருளாளர் எஸ் ஆர் ராஜா, ஒன்றிய இளைஞர் அணி டி இளம்பரிதி, வே ஸ்டீபன் என்ற ஹரி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.